சிறுவர் நேரம். சிறுவர் நேரத்தில் பேச இருக்கிற மாணவர்களுக்கு, சிறுவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஆங்கிலம் மற்றும் பிற மொழி கலவாத தமிழ்ச் சொற்களை பயன்படுத்துமாறு வேண்டுகிறேன். இம்மாதம் சிறுவர் நேரத்திற்காக கொடுக்கப்பட்ட தலைப்புகள் ஐந்து: கடல், கப்பல், அரசன், அமைச்சன், குதிரை என்ற இந்த ஐந்து தலைப்புகளில் ஏதேனும் ஒன்றை பற்றி இரண்டு நிமிடத்திற்கு மிகாமல் பிறமொழி கலவாத தமிழ்ச் சொற்களில் பேச பெயர் பெயர் கொடுத்த நபர்கள், பெயர் கொடுத்த சிறுவர்களை ஒவ்வொருவராக அழைக்கிறேன். முதலில் ஜஸ்வந்த்.
நீங்கெல்லாம் நாட்டாண்ட ராஜாவை பற்றி கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. கடலை ஆண்ட ராஜாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப நாளாக ஒரு கப்பல் இருந்தது. அந்த கப்பலை ஒருத்தர் ஆண்டுட்டு வந்தார். அவருக்கு ஒரு பையன். அவன் அவன் வந்து அந்த பெரிய கப் கடலில் இருக்க பெரிய பெரிய மீன்களை வேட்டையாடுறதுலையும் சரி, கப்பலில் காப்பாற்றுறதுலையும் சரி, மிக சிறந்த வீரனாக இருந்தான். அதனால அவங்க அப்பா அவனுக்கு கடல் அரசன் அப்படின்னு பேர் பேர் வச்சுட்டாரு. அவனும் பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தான். அந்த கப்பலில் உள்ளவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனாலும் சரி, அந்த கப்பலில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, கூப்பிடுப்பா அந்த கடலரசனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவன் திறமைசாலி. அவனுக்கு ஒரு அமைச்சன் இருந்தான். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வயசாகி போயிடுச்சு. மகனுக்கு உதவி செய்ய ஒரு தேர்ந்த அமைச்சர். அந்த அமைச்சர் சும்மாவும் சொல்லக்கூடாது. அந்த அமைச்சர் கடலரசனுக்கு மிக விசுவாசமான நல்ல அமைச்சர். அப்போ ஒரு நாள் அவங்க அப்பா நினச்சாரு, ஏன் என்ன இந்த கடலரசன் கா காலையே வைக்க மாட்டேங்கிற, நிலத்துல காலே வைக்க மாட்டேங்கிறாருன்னு யோசிச்சாரு. அதுக்கு அவர் ஒரு துறைமுகத்தில் நிறுத்தி ஒரு க ஒரு குதிரையை பார்த்தாரு. அந்த குதிரை ரொம்ப உயரமாக கம்பீரமாக வெள்ளை கலர் வெள்ளையாக இருந்தது. அந்த அந்த குதிரைக்கு வெள்ளை அழகன் அப்படின்னு பேர் வச்சு அதில் மேலே கம்பீரமாக ஏறி உக்காந்து கம்பீரமாக கப்பலில் ஏறி அவரும் வேணும்னே கம்பீரமாக போனார். அந்த கடலரசனுக்கு ஒரு ஆசை. அதனால் அவங்க அப்பாட்ட கேட்டான் அந்த கடலரசன். அவங்க அப்பாவும் அந்த குதிரையில் ஏறி ஓட்ட விட்டார். உடனே அந்த கடலரசனுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவனும் அந்த க குதிரையில் ஏறி காலையில் உக்காந்தா ராத்திரி தான் அந்த குதிரையை விட்டு இறங்குவான்.
ரோ அதுக்கப்புறம் ஒரு மாதமும் வந்து அவங்க கிளம்ப வேண்டிய நாளும் வந்தது. அவங்க அவங்களும் கிளம்புனாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கப்பல் ஒரு துறைமுகத்தில் ஒரு நாட்டில் நிறுத்துனா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு அவங்க வந்து அந்த கப்பலில் இருக்கிற பணிகளை சரி செஞ்சுட்டு போயிடுவ கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்புன வாட்டி அவங்க அப்பா சொன்னார், கிள ஸோ இங்கே பாரு, நம்ம கிளம்பிட்டோம், இந்த என்ன பண்ணு, இந்த வெள்ளையழகனை இந்த தீவிலேயே விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொன்னார் அந்த கடலரசனோட அப்பா. அந்த கடலரசனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னது, என் கடை என்னோட வெள்ளை அழகனை இங்கே விட்டுட்டு போகணுமா? அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொன்னார், ஏய் என்னடா உளர்ற, உனக்கு நிலமே பிடிக்காது, நிலத்துல இருக்க யாருமே பிடிக்காதுன்னு சொன்னால் இப்போ இப்படி சொல்கிற, இப்படிலாம் சொல்லக்கூடாது, வா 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 அப்படின்னு அந்த அப்பா கடலரசனோட அப்பா சொன்னார். அவன் அவனும் அவன் இன்னொன்று சொன்னான், நான் இந்த கப்ப இதையும் கப்பலை எடுத்துகிட்டு போகலாம்ப்பா அப்படின்னு சொன்னான் அந்த கடலரசன். முடியாது, ஏன்னா அந்த க கடல் கப்பலில் அப்பப்போ கொண்டு வரலாம், ஆனால் நிரந்தரமாக கப்பல் இருந்துச்சுன்னா அந்த கப்பலில் இருக்க சுழற்சி, கடலில் இருக்க சுழற்சி வந்துருச்சுன்னா அது அது வந்து உயிரிழந்துடும், ரொம்ப நேரம் உயிரோடு இருக்காது அப்படின்னு அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் கடலரசனும் போக மாட்டேன்ட்டான். அதனால் அவங்க அப்பா சொன்னார், நீ அப்போ அப்படி இருக்கணும்னா நீ கொஞ்ச நேரம் போய் நிலத்துல வாழு அப்படின்னு சொன்னார். அப்போ தான் கடலரசனுக்கு புரிஞ்சுது அவங்க அப்பா அவனை என்ன பண்ணியிருக்காருன்னு. அவனும் அந்த குதிரையை எடுத்துக்கிட்டு நிலத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்கள பார்த்தா அந்த க குதிரையில் ஏறி சவாரி செஞ்சான். அதுக்கப்புறம் வாழ்க்கையை நிலத்திலும் வாழ ஆரம்பித்தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையில தான் பார்க்கணும். அந்த பிரச்சனையிலேயே பல கோணங்களை பார்க்கணும். ஒரே பக்கத்தில் பார்த்துட்டு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. பல கோணத்தில் பார்த்து அந்த கடலரசனோட அப்பா மாதிரி இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமா?
அருமை அருமை ஹர்ஷ்வந்த். மீண்டும் ஒரே ஒரு முறை கைதட்டலாம். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று, நம்முடைய வேண்டுகோளை ஏற்று பிறமொழி கலவாமல் பேசியமைக்கு நன்றி. அடுத்ததாக சதுர்யா தீபக்.
இல்லை இல்லை, ஆ ஆ இருங்க இருங்க, பண்ணுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்துல ஒரு நாட்டுல பேரரசர் இருந்தானா.
கடைசி.
அவனோட நாட்டை சுத்தி இருக்க எல்லா நாட்டையும் அவன் கைப்பற்றினானா. அவனுக்கு ஒரு அமைச்சர் இருந்தாரு. அவனுக்கு தேவையான எல்லா அறிவுரைகளையும் அவனுக்கு விளக்குவாரு.
அந்த சமயத்துல அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்னன்னா ஒரு ஒரு தீவை கைப்பற்றணும்னு. ஆனா அவனால முடியல. ஏன்னா அங்க போறதுக்கு எந்த ஒரு பாலமோ எந்த ஒரு வழியும் இல்லை. அதனால அவனோட ஆட்களை அமைச்சு கப்பல் கட்டுறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் கப்பல் கட்டுறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு அவன் அவன்கிட்ட வந்து ஒரு பிரம்மாண்டமான கப்பலை கட்டி கொடுத்தாங்க. அவனும் அவனுக்கு தேவையான எல்லா படைகளையும் கூப்பிட்டுட்டு குதிரைகளையும் ஏத்திக்கிட்டு அந்த அந்த தீவுக்கு போய் தரையிறங்கினான். அங்க போய் பார்த்தா எதிர்பாராத விதத்துல அங்க இருக்க மக்கள் பசியிலையும் பட்டினிலையும் சோர்ந்து போயிருந்தாங்க. அதை பார்த்த அமைச்சர் அரசரை தனியா கூப்பிட்டு, அரசே, இங்க இருக்க மக்களை பாருங்க, இவங்க ரொம்ப ரொம்ப சோர்ந்து போய் பசியில கிடக்காங்க, இவங்க கூட நம்ம போ போரிடுவது தப்பு, இவங்க நம்மளுக்கு சரிசமமான எதிரி அல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அரசர் ஒரு நிமிடம் யோசிச்சுட்டு, நீங்க சொல்றதும் சரிதான் அமைச்சரே, நம்ம இவங்களுக்கு உதவலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தேவையான பொன் பொருள் உணவுகள்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்களோட நாட்டுக்கே திரும்பி வந்துட்டாங்க. இப்ப இந்த ரெண்டு நாடும் நட்பு ந- நட்பாயிருச்சு. எல்லா மக்களும் சந்தோஷமாயிட்டாங்க. இந்த கதை மூலமா ரெண்டு நீதி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒண்ணு, நம்ம வாழ்க்கையில அமைச்சர் மாதிரி பெரியவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டு வாழ்க்கையில பின்பற்றுவோம். ரெண்டாவது,
போராடி தான் ஒருத்தவரை
ஒருத்தரை போ போராடி ஜெயிக்கணும்னு இல்லை, நம்ம அன்புனாலேயே அவங்கள ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
சிறுமி சதுர்யா தீபக்கிற்கு வாழ்த்துகள். கதையோடு கதையல்லாமல் ஓரங்க நாடகமாகவே நடித்து காட்டிவிட்டார். வாழ்த்துகள். அடுத்ததாக மோஹித்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் மோஹித். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் ஒரு கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
ஒரு நாள் கடலோர ராஜ்யத்தின் அரசர் ஒருவர் கடலை பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது அமைச்சர் கேட்டார், ஏன் கடலையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அரசர் கூறினார், இக்கடல் எனக்கு நிறைய பாடங்களை சொல்லி தந்திருக்கிறது. அதில் ஒன்று, தைரியத்துடன் இருந்தால் எந்த சவாலையும் சந்திக்கலாம் என்பதுதான் என்று கூறினார். பிறகு ஒரு பயணத்திற்கு சென்றார். பயணத்திற்கு செல்லும்போது அமைச்சரையும் அவரது குதிரையையும் அழைத்து கொண்டு சென்றார். பயணத்தில் செல்லும்போது ஒரு பெரிய புயல் ஒன்று வந்தது. இப்புயலை எப்படி கடப்பது என்று எல்லோருக்கும் தெரியவில்லை. மாலுமிகள் எல்லோரும் பயந்தனர். ஆனால் அரசர் பயப்படவில்லை. அலைகளை கட்டுப்படுத்துங்கள், பிறகு பயம் பயப்படாதீர்கள், ஏனால் பயம்தான் வெற்றியை அளிக்கின்றது என்றார். இச்சொற்களை கேட்டு எல்லோரும் ஒன்று கூடி இப்புயலை கடந்து சென்றனர். இப்புயலை க கடந்து சென்றது பிறகு ஒரு குகையை கண்டுபிடித்தனர். அதில் தங்க பொற்காசுகளும் வைரத்தையும் கண்டுபிடித்தனர். பிறகு நாடு திரும்பிய அரசர் எல்லோரிடமும் கூறினார், வாழ்க்கையில் சவால்கள் சந்திப்பது மிக சகஜம், ஆனால் தைரியமாக இருந்தால் அதை கடந்து செல்லலாம் என்று. இச்சொற்களை கேட்ட மக்கள் தைரியத்துடன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். நன்றி.
மாணவர் மோகித்துக்கு வாழ்த்துகிறோம். அடுத்ததாக கதிர். வாங்க கதிர், கலக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிர். நான் ஜூரோங் தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். இந்த கதை பெயர் முட்டாள் ராஜா. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் குதிரை மேலே ஏறி ஒரு கடலில் ஓட்ட ஆசை ஓட்ட ஆசைப்பட்டார். இதே வந்து அமைச்சர்கிட்டே சொன்னார். அமைச்சர் என்ன சொன்னார்னா, ராஜா, உன்னால் குதிரையால் கடலில் ஓட்ட முடியாது, தரையில் தான் ஓட்ட முடியும் அப்படி சொன்னார். ராஜா என்ன சொன்னார்னா, இல்லை, நான் குதிரையில் ஏறி கடலில் இப்போயே ஓட்டணும் அப்படி சொன்னார். அமைச்சருக்கு ஒரு வழி இல்லாமல் ஆமாம் சொன்னார். ஒரு ஊர் ராஜா ஊர் பக்கத்தில் ஒரு கடலும் கப்பலும் இருந்தது.
அந்த கப்பலில் ராஜா, அமைச்சர், அந்த குதிரையும் ஏறுச்சு. கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த ராஜா குதிரை மேலே ஏறி குதிரை பாய்ந்தது. பாய்ந்தோடனே பெரிய அலை பார்த்து வேகமாக அலை வந்தது. ராஜா வந்து பயத்தில், ஐயோ இன்னைக்கு சாக போகிறோம் அப்படி தோணார். குதிரை திரும்பி பார்த்து, சரி ராஜா பாவம் அவரை காப்பாற்றலாம் இப்படி தோணுச்சு. குதிரை தட்டு தடுமாறி எப்படியோ கரைக்கு வந்தது. அமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த குதிரை இல்லைன்னா என் உயிரே போயிருக்கும், இனிமேலே முட்டாள்தனமாக முடிவு எடுக்காதே என்று அமைச்சர் சொன்னார். ராஜா சொன்னதை ராஜா சொன்னதை அவர் சரி சொன்னார். கதை முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.
சில வாழ்த்துக்கள் கதை. இன்றைய சிறுவர் பேச்சுக்கு நடுவராக தங்கை பிரபாதேவி இருக்கிறார் என்ற தகவலையும் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்ததாக ஜோஷ்னா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோஷ்னா. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஒரு அரசர் ஆண்டு வந்தார். அந்த அரசர் ரொம்ப தர்மவான், தர்மப்படி தான் நடப்பார், தர்மத்தை மீற மாட்டார். ரொம்ப நல்ல அரசர். அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு. அதே நாட்டில் ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் ரொம்ப நல்லவர். ஏன் ரொம்ப நல்லவன் தெரியுமா? ஏன்னா ஒரே நாட்டில் ஆலோசனை சொல்லாமல் பெரிய பெரிய கப்பல்கள் எடுத்துக்கிட்டு கடல் கடல் கடலாக போவார். எதுக்குன்னா மற்ற அரசர்களை இந்த அரசருக்கு நண்பராக்குவார். இல் ஒருவேளை ஒத்து வரலன்னா பகைய நாடாக இருந்தால் அவங்க படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடியே அரசருக்கு சொல்லிடுவாங்க. அந்த வழியாக நல்ல விஷயங்கள் செய்வாங்க. அவங்க கடல் கடல் கடலாக போகும்போது பொம்மைகள் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன் யாருக்கு பொம்மைன்னு தான் கேட்க, யாருக்குன்னா அரசோட பொண்ணுக்கும் அமைச்சருக்கும் ஒரு பையன்தான், அவனுக்கும் பொம்மைகள் வாங்கிட்டு வராங்க. ஆனால் இந்த தடவை என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, அமைச்சரோட பையனுக்கு ஒரு குதிரை பொம்மை, அப்புறமா அரசோட பொண்ணுக்கு ஒரு யானை பொம்மை.
ஒரு நாள் வந்து அந்த இளவரசி வந்து அரண்மனை மேலே இருந்து அந்த பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. கீழே அமைச்சரோட பையன் அந்த குதிரை பொம்மை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ இளவரசிக்கு அந்த குதிரை பொம்மை ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ எனக்கு அது வேணும்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அப்போ சிப்பாய்ங்க என்ன செஞ்சாங்க, அந்த குதிரை பொம்மையை எடுத்துட்டு அந்த இளவரசி கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த பையனும் அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். அப்பா கிட்ட சொன்னாங்க. ஆனால் அப்பா என்ன பண்ணான்னா, அதை விட்டு நான் இன்னும் கொஞ்சம் பொம்மைகள் வாங்கிட்டு வந்துடுறேன், அதை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாளைக்கு பார்த்தா அந்த ரெண்டு பொம்மையும் அவன் கிட்ட இருக்கு. அல் அந்த குடும்பத்துக்கே பதறி போயிட்டாங்க. அரசருக்கு சொன்னால் என்ன ஆகுமோன்னு நினச்சாங்க. அப்போ கொஞ்ச நேரம் அப்புறம் பார்த்தா அரசர், குடும்பம், சிப்பாய்ங்க எல்லாரும் வந்தாங்க. அப்போ அந்த இளவரசி என்ன கத்துனான்னு தெரியுமா? அங்கே பாருங்கப்பா, என்னோட பொம்மையை எடுத்துக்கிட்டான், இன்னொரு பொம்மையும் எடுத்துக்கிட்டான், அது முடியாதுப்பா, அவனை பிடிச்ச சி சிறையில் போடுங்கப்பான்னு கத்துனான். அப்போ அரசர் அவங்க பொண்ணு கன்னத்தில் ஒரு அடி விட்டாரு. விட்டுட்டு, இந்த யானை பொம்மை இந்த குதிரை பொம்மை ரெண்டையும் இங்கே வைக்க சொன்னவனே நான் தான் சொன்னாங்க. ஏன் உனக்கு இல்லை அகம்பாவம்னு கேட்டாங்க. அப்போ அமைச்சரோட பையன் வந்து அந்த யானையோட பொம்மையை இளவரசி கிட்ட கொடுத்துட்டு, நீ இதை வச்சுக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் இளவரசி அழுதுகிட்டே திருந்திட்டா. என்னைய மன்னிச்சிடு, நீ ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்க. அப்போ ரெண்டு பேரும் நண்பர் ஆயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நாம் கடவுள் நம்மளுக்கு கொடுத்தது தான் நம்மளோடது. மற்றவங்களோட ஆசைப்பட்ட இருக்கிற பொருள் பறிமாயிடும்.
வாழ்த்துகள், வாழ்த்துகள் ஜோஸ்னா. புன்னகை மாறாமல் முழு பேச்சையும் முடித்திருக்கிறாய். வாழ்த்துகள். அடுத்ததாக லினிசா.
வணக்கம், என் பெயர் லினிஷா. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாட்டில் வந்து ஒரு ராஜா இருந்தாங்க, ஒரு அரசன். அவங்க வந்து ஒரு நாள் அமைச்சரிடம், என்னோட என்னோட குதிரையை எடுத்துகிட்டு வா, நம்ம இன்னைக்கு ஒரு நம்மளோட நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அமைச்சரும் சரி அரசே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை இருக்கிற இடத்துல போனாங்க. குதிரை இருக்கிற இடத்துல போனால் கதவு திறந்து இருந்தது. அந்த குதிரை வந் உடனே அவங்க குதிரையை போய் பார்க்கலான்னு போனால் குதிரையை காணோம். குதிரையை காணோன்னு பார்த்தோன்னே அமைச்சருக்கு பயம் வந்துச்சு. உடனே அமைச்சர் வந்து அரசரிடம் சொன்னாங்க, அரசே உங்களோட குதிரையை காணோம். என்னது குதிரையை காணோமா? இப்போ நம்மளோட சிப்பாய்கள் எல்லாரையும் சொல்லி நம்ம நாட்டு முழுவதையும் தேட வை. எனக்கு உனக்கு தெரியும்ல, என்னோட அப்பா தான் என்னோட பிறந்த நாளுக்கு அது கொடுத்தாங்க, எனக்கு இப்போ உடனே இப்போ வேணும் என்று ஆணையிட்டாங்க. உடனே அமைச்சர், அரசே நம்மளும் சே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நாட்டை ஃபுல் நாட்டை முழுவதும் தேடி பார்க்கலாமா என்று கேட்டாங்க. உடனே முடியாது, என்னால் எனக்கு வந்து வேற ஒரு குதிரையில் போக பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அமைச்சரும் சரி நம்ம ரெண்டு பேரும் நடக்கலாம் என்று கூறினாங்க. நடந்துட்டு இருந்த போது ஒரு கடற்கரைக்கு வந்தாங்க. கடற்கரையில் பார்த்தா குதிரையோட காலடங்கள் இருந்தது. உடனே அரசே இங்கே பாருங்க, இங்கே வந்து குதிரையோட காலடங்கள் இருக்கு, ஒருவேளை உங்களோட குதிரையாட்டம் இருக்குமா, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போன் பார்த்தா அந்த அந்த குதிரை வந்து ஒரு ஒரு கப்பல் பக்கத்தில் நின்று இருந்துச்சு. உடனே அரசர், இப்போ நம்ம வீட்டுக்கு நம்மளோட அரண்மனைக்கு போகலாம் என்று சொன்னாங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள் வாழ்த்துகள் லினிசா. கவனித்தீர்களானால் அனைத்து சிறுவர் சிறுமியர்களும் இயன்றவரை ஆங்கிலச்சொல் பிறச்சொல் கலவாமல் பேசினார்கள். அதற்கு இன்னொரு முறை கைதட்டி ஊக்கப்படுத்த வேண்டும். வாழ்த்துகள், பாராட்டுகள்.